Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB PC 2023 EXAM DATE வருமா வராதா? பே இருக்கா இல்லையா? அது வருவதற்கான எதனா அறிகுறிகள் இருக்கா இல்லையான்ற மாதிரி EXAM DATE வருமா வராதா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க PC மாணவர்களே? இதை பத்தி பேசுறதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ EXAM DATE வருமா வராதா? இன்னுமே TNUSRB board வந்து அதை பத்தி அறிவிக்கல. ஏற்கனவே எஸ்ஐக்கு கொடுத்த பிசிக்கல் டேட்டை மாத்தி அடுத்த மாசம் தள்ளி போட்டாச்சு. அதாவது இந்த மாசம் 17 கொடுத்துருந்தாங்களா? நம்ம கணக்குப்படி இன்னைக்கு நான் பேசிட்டு இருக்கேன்ல, இன்னைக்கு தான் அந்த பிசிக்கல் வந்து என்ன பண்ணிருக்கணும்னு பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்கணும். ஸோ இன்னைக்கும் நாளைக்கும் தான் நியாயப்படி பிசிக்கல் நடந்திருக்கணும். ஆனா இந்த டேட்டை தள்ளிட்டு எங்க போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 7ஆம் தேதி, அதாவது அடுத்த மாசம் போயிருக்கு. ஸோ இது ஒரு பிசிக்கல் செய்யும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான். அதாவது TNPSC படிச்சுட்டு செலக்ட் ஆனவங்க கூட சில பேர்ல இப்போ முழு முயற்சியோட பிசிக்கல் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்குலாம் கூட இது கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான வாய்ப்பு தான். பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியா போனா சரிதான். ஸோ அவங்க நவம்பர் 7 சொல்லியிருக்காங்க, 7, 8ன்ற ரெண்டு தேதியை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பிசிக்கலே நவம்பர் 7, 8 தான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்க பிசியை பத்தி கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களா சார், அதுக்குள்ள PC எக்ஸாம் நடக்க வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பா அதை பத்தின கொஞ்சம் அவங்களுமே யோசிச்சிருப்பாங்கல்ல. கிட்டத்தட்ட நவம்பர் 12, 13 தான் என்ன வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது. ஸோ தீபாவளி வர டைம்ல வந்து இவங்க கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த வீக் ஆஃப் வந்து எக்ஸாம்ஸ் நடக்க வாய்ப்பு இல்லை. அது முடிஞ்சு தீபாவளி இதெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு அந்த ஒரு டேட்லாம் கிளாஷ் ஆகாம எல்லாமே முடிச்சு இவங்க பிசிக்கல் முடிச்சுட்டு பிசிக்கலுக்கான இதை அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்களை இன்டர்வியூ கூப்பிடுறதுக்குள்ள தான் உனக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா PC எக்ஸாமுக்கான டேட்டா வந்து அனௌன்ஸ் பண்ணணும். அப்போ PC எக்ஸாமுக்கான டேட்டா எதெல்லாம் அவங்க பிளாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுல எதெல்லாம் உனக்கு டேட்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க PC மாணவர்கள்? இன்னுமே உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அதை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லணும். நேற்று PC ultimate போட்டோன்னா கிடையாது. ஏன் போடல? ஏன்னா யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கே ஒரு அஜாக்கிரதை, என்னத்துக்கு பார்த்துக்கிட்டு என்னத்துக்கு படிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது, அதாவது ஒரு வீடியோவை நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு போடுறோம் அப்படின்னா நீங்க அதுக்கு கொடுக்குற வேல்யூபிள் கமெண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது நீங்க கொடுக்கக்கூடிய வேல்யூபிள் டைம், அதுக்கு ஒதுக்கி பார்க்கக்கூடிய அந்த வேல்யூபிள் டைம் தான் நாங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை. ஆனால் நீங்க அதையே மதிக்கிறது இல்லை. நீங்களே படிக்க விருப்பம் இல்லைன்னும் போது அதுக்கு நாங்கள் எஃபர்ட் போடுறதை விட்டுட்டு நாங்கள் வேற எதனா ஒர்க்கை கான்சென்ட்ரேட் பண்ணலாம்ல அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து நீங்க தான் எங்களுக்கு கிரியேட் பண்றீங்களே தவிர நாங்கள் உங்களுக்கு எது செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். ஸோ நீங்க அதை மாத்திக்கிட்டு தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. அப்பதான் PC அல்டிமேட்டுமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் 2 நாள் நான் பார்ப்பேன். எனக்கு நீங்க கண்டினியூஸாக நீங்க படிக்கிறேன்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் போடுங்க. அப்பதான் நான் PC ultimate போடவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இல்லைன்னா நான் PC ultimate அப்படியே ஸ்டாப் பண்ணி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ உங்களுக்காக நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கும்பொழுது நீங்க படிக்கணும் கைஸ். நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களால் கண்டிப்பா என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு போக முடியும். ஸோ படிக்கிறத தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா கட் ஆஃப்லாம் எகுறுது எங்க எங்கேயோ. ஸோ படிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. ஸோ என்ன என்னைக்கெல்லாம் எக்ஸாம் டேட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ நவம்பர் லாஸ்ட் வீக்ல நடந்துச்சுன்னா இந்த ரெண்டு டேட்டை பத்தி யோசிப்பாங்க. டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல நடந்ததுன்னா இந்த ரெண்டு டேட்டை பத்தி தான் அவங்க எக்ஸாமுக்கு யோசிக்கணும். இதுல most probably the valuable chance goes to அப்படின்னு பார்க்கும்போது யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 26.
ஸோ ரொம்ப குறிச்சு வச்சுக்கோங்க மனசுல, நவம்பர் 26 எக்ஸாம்டா அப்படின்னு குறிச்சு வச்சுக்கோங்க. இல்லையா டிசம்பர் 3, இந்த ரெண்டு டேட்டு தான் மோஸ்ட் ப்ராபப்ளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது எல்லாமே ஒரு சண்டேஸ் தான். ஸோ நவம்பர் 19 நடத்துவாங்களான்னா தீபாவளி முடிஞ்ச அந்த வீக்கினுடைய கண்டினியூஷன்ல வரக்கூடிய ஒரு சண்டே. ஸோ இவங்களுக்குமே கொஞ்சம் டியூட்டிஸ்லாம் ஹெவியாக இருக்கும், அங்கங்கே ஸ்ப்ளிட் ஆகி போயிடுவாங்க. ஸோ அவங்கள ஒரு திருப்பியும் போனவங்களெல்லாம் கேதர் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் பர்சனலாக. ஸோ இது ஒரு டேட்டை ஹோல்ட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அது கன்ஃபார்ம் வருமானு எனக்கு சொல்ல தெரியல. பட் இந்த ரெண்டு டேட்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குல்ல. ஏற்கனவே நம்ம நவம்பர் 26 பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். லாஸ்ட் இயர் கூட நவம்பர் 27 தான் வந்து எக்ஸாம் நடந்தது. ஸோ 26 நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது சாத்தியக்கூறிகள். அதே மாதிரி டிசம்பர் 3ஆம் தேதியும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று டிசம்பர் 10. ஸோ அவ்வளோ லாங் தள்ளுவாங்களான்னு தெரியாது. ஆனால் 2020 PC வந்து நமக்கு நடக்கும்போது டிசம்பர் 13 தான் நடந்துச்சு. ஸோ 10 நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டேட்ஸை தான் நம்ம இப்போதைக்கு ஒரு அசிம் டேட்டா கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே உனக்கு வந்துடும் கண்டிப்பாக. இதுலேயே வந்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீ படிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே வேஸ்ட் ஆகாம டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பேன். ஸோ இதையே வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ டேட் இதுதான் அப்படின்றத மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. படிச்சாதாங்க நம்மளால கண்டிப்பாக வேலைக்கு போக முடியும். படிக்கலைன்னா எங்கேயுமே போக முடியாது. ஸோ தயவு செஞ்சு படிங்க. ஸோ படிங்க. இந்த வீடியோ கீழே எத்தனை கமெண்ட் பிசி அல்டிமேட் கேட்டு வருதுன்றதை பார்த்துட்டு தான் நாங்கள் அதுக்கு அடுத்தது பிசி அல்டிமேட் போடுறதை பற்றியே யோசிப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகிட்டோம். ஏன்னா நாங்கள் சீசன் 2 கஷ்டப்பட்டு திருப்பியும் நீங்கள் பழைய வீடியோ போடாதீங்க, புது வீடியோ வேணும்னு கேட்டதுனால தான் புது வீடியோவை கஷ்டப்பட்டு எடுத்து நாங்கள் போடுறோம். ஆனால் அதுக்குமே ரெஸ்பான்ஸ் சரியா இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? நான் இதை விட்டுட்டு நான் வேற எதனா ஒர்க் பார்ப்பேன்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ அதை யோசிச்சுட்டு பார்க்கறதுக்கான வழியை பாருங்க. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.